உங்களுடைய உஸ்தாதுகள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க இருக்காங்களா பெரு பாக்கிய தாரியத்தில், அவங்க எல்லாருமே வலியுல்லாக்களாக வந்திருக்காங்க, அவுலியாவாக வந்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இவங்களுடைய உஸ்தாது அவளை பற்றி ஒரு கேசட்டில் பேசியிருக்காங்க. அப்போ ரெண்டு இன்சிடெண்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். மேராஜை பற்றி பாடம் நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த வானத்துக்கு போனாங்க ரசூல்லா, அந்த வானத்துக்கு போனாங்க, ஆறாவது வானத்துக்கு போனாங்க, ஏழாவது வானத்துக்கு போனாங்கலாம் ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. உஸ்தாது சொல்லிட்டு அஜித் மாமா ரொம்ப ஷ்ரூடு, ரொம்ப இன்டெலிஜென்ட், ஹைலி இன்டெலிஜென்ட். அப்போ குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. கேட்கும்போது அப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, வானத்தெல்லாம் கிழிச்சிக்கிட்டு மேலே ரசூல்லா போனாங்கன்னு சொன்னால் வானத்தில் கோடு விழுந்துக்கும்ல, ஏன் இப்போ வானத்தில் கோடம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம்திங் லைக் this ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அவர் உஸ்தாத் சொல்லியிருக்காங்க, தண்ணியை குளிச்சுட்டு கப்பை போகுதுப்பா, அந்த கோடு விழுகிற மாதிரி தெரியும், தண்ணி கப்பை போன பிறகு தண்ணி சேர்ந்துடுது இல்லை அந்த மாதிரி அப்படின்னு ஒரு அழகான பதில் சொல்லியிருக்கார். மாமா உடலை இல்லை எனக்கு விளங்கலை எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்ட பிறகு என்ன பண்ணாலும் ஒரு துண்டை எடுத்து, இது தூண்னு வச்சுக்கோமே, இந்த தூணு பின்னாடியே போட்டு இப்படி கையால் பிடிச்சிட்டார். இடு இடுப்புக்கு பின்னாடி அந்த துண்டை போட்டு தூணுக்கு பின்னாடி வந்து போட்டு தூணு பிடிச்சிட்டார். இப்படி இழுத்தா அந்த துண்டு வருமா? வராது இல்லையா? ஆனால் இப்படி தான் அப்படி இழுத்து காட்டினார், இப்படி தான் போனாங்கன்னு சொல்லி அந்த துண்டை அந்த தூணை கட் பண்ணிவிட்டு இந்த இடுப்பையும் கட் பண்ணிவிட்டு, ஆனால் எதையுமே கட் பண்ணாமல் துண்டு தனியாக வந்து தான் இந்த பக்கம். இந்த மாதிரியெல்லாம் தனக்கு வந்து சொல்லிக் கொடுத்த செய்குமார்கள் இருந்திருக்காங்க என்ன அப்படின்னு. அவங்க செய்குமார்கள் எப்படி கேள்வி கேட்பாங்களாம், இதுக்கு இந்த அரபியில் இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கார் வாத்தியார். இப்போ அஜித் மாமா ஃபாரசியில் கூட இப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அஜித் மாமா, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத இந்த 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 பதில் சொன்ன, உனக்கு ஃபார்சியும் தெரியும்னு என்கிட்ட காட்டுறியா, உனக்கு அரபி ஃபார்சி உருது எல்லாம் தெரியுங்கிறதுக்காக என்கிட்ட காட்டுறியா அப்படின்னு மடக்கி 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 போட்டு பின்னி எடுத்துட்டாங்களாம். அந்த மாதிரி அந்த மாதிரி அதாவது வலியுல்லாக்களாக இருந்த பல வலியுல்லாக்கள்கிட்ட இருந்து அவங்க அவங்களுக்கு ஒரு குருநாதர் இல்லை, பல குருநாதர்கள் இருந்திருக்காங்க. திருமணம் ஒரு ஒரு பொண்ணை மணமுடிக்க ஆசைப்பட்டு அஜித் மாமா திருமண பத்திரிகையை அடித்து கொண்டு போய் ஷேகிட்ட கொடுத்தாங்களாம். அப்போ ஷேகி சொல்லியிருக்காங்களாம், அந்த பத்திரிகையை பார்த்துட்டு தப்பு பண்ணிட்ட, அல்லாவுடைய உதவியை கொண்டு கூடிய சீக்கிரம் தலாக் சொல்லிடுவேன்னு சொன்னான். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை, ஒரு வருஷமும் ஒன்றரை வருஷமும் ஆயிருக்கு. மாமாவே அந்த பொண்ணை தலாக் சொல்லிவிட்டு வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் வச்சாங்க. இந்த தகவலை மாமா சொல்லியிருக்காங்க. அப்போ வருங்காலம் அப்படிங்கிறது ஞானிகளுக்கெல்லாம் கிடையாது. அது இந்த காலத்துலேயே அவங்களுக்கு இப்போயே தெரிஞ்சிருது.
அதனால் ஹஸ்ரத் மாமா வந்து இது மாதிரி நிறைய விஷயங்களை எங்களோட அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. சரி, அப்போ அப்போ சொன்னாங்க, பயம்ங்கிறது எங்கே காலை வச்சாலும் விளக்குற மாதிரின்னு வச்சுக்கேன்ப்பா. அப்போ என்ன பண்ணணும், இந்த வழுக்காத மாதிரி அந்த ஏரியா பூரா ஃபுல்லாக பாய் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கு ஒரு பயிற்சி தரேன் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே அவங்க அஃபாத் ஆகிட்டாங்க. அதனால் அதனால் அந்த இஸ்மை நான் வந்து ஓதாமல் ரொம்ப காலம் வச்சுருந்தேன். ஓதாமல் வீணாக பெறுவேன்னு சொல்லி அப்புறம் எடுத்து பார்த்து எதில் வந்து அந்த அடுத்த அந்த உலகிலிருந்து உங்களுக்கு ஒரு உதவியால் கொடுக்கப்படுவார்னு அதில் போட்டிருக்கோம். ஆஹா, இது வில்லங்கமான இஸ்மா இருக்குது. அந்த உலகிலிருந்துனா அது ஒரு மலாய்க்கத்தாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜின்னாக இருக்கலாம். அது அது வேறு மாதிரி உருவத்தில் வந்து நின்றால் நமக்கு சரியாக வராதுன்னு சொல்லி நான் அது மாதிரி எதுவும் இல்லைன்னு பார்த்து அப்படி இல்லாத ரெண்டு மூணு சாதாரண இஸ்முகள் கூட இருக்குது. அதில் ஒன்று ஓதி தான் நான் ஆம்பூரில் எனக்கு உள்ள வீடு, அங்கே வீடு கட்டியிருக்கேன். அந்த வீட்டை நான் வாங்கினேன்.